சேவைகளை மத்திய அரசிடமிருந்து பெற்று அதனால் மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை அதிமுக தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்ட ஐநூற்றி இருபது அறிவிப்புகள் இதுவரை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அவள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் சுமார் பத்து சதவீதத்துக்கு குறைவான அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டுகின்றது ஆனால் முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்புகள் தொண்ணூற்றெட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை இன்றைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய தினம் தமிழகத்தில் நதிநீர் பிரச்சனை போதைப்பொருள் நடமாட்டம் விலைவாசி உயர்வு வேலையில்லா திண்டாட்டம் மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு என்று பல பிரச்சனைகள் தமிழகத்திலே கொண்டிருக்கின்றன இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய அரசு விடியா திமுக அரசு அதோடு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்தியிலே பாரத ஜனதா ஆட்சி அமைந்தது அந்த காலகட்டத்தில் பெட்ரோல் விலை எழுபத்தி ஒரு ரூபாய் டீசல் விலை ஐம்பத்தைந்து ரூபாய் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த கச்சா எண்ணெய் ஒரு பேரலினுடைய விலை நூற்றி ஐந்து டாலர் இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தற்போது நிலவரப்படி பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் நூற்றி ரெண்டு ரூபாய் டீசல் விலை ஒரு லிட்டர் தொண்ணூற்றி நாலு ரூபாய் வெளிநாட்டிலிருந்து மத்திய அரசு இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயினுடைய விலை ஒரு பேரல் எண்பத்தி ஆறு டாலர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கச்சா எண்ணெய் விலை குறைந்திருந்த பொழுது பெட்ரோல் டீசல் விலை குறைந்திருந்தது இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெட்ரோல் டீசல் விலை இறக்குமதி செய்யப்படுகின்ற எண்ணெயினுடைய கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் இன்னும் விலை குறைக்காமல் அதிகமான வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமைத்திருக்கின்றார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதிப்படுகின்ற கச்சா எண்ணெயின் விலை நூற்றி ஐந்து டாலர் தற்போது இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா விலை ஒரு பேரல் எண்பத்தி ஆறு டாலர் ஆக கச்சா எண்ணெய் விலை உயர்ந்திருக்கின்ற நேரத்தில் பெட்ரோல் டீசலை குறைவாக விற்பனை செய்யப்பட்டது தற்போது கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை இதை மத்திய அரசு வன்மையாக கண்டிப்பதோடு மாநில அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது தேர்தலில் குறிப்பிட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் டீசல் விலை நான்கு ரூபாய் குறைக்கப்படும் என்று அவர்களும் இதுவரை குறைக்கப்படவில்லை அண்டை மாநிலம் கர்நாடகத்திலே டீசல் விலை குறைத்திருக்கின்றார்கள் புதுச்சேரியிலே டீசல் விலை குறைத்திருக்கின்றார்கள் ஆனால் தமிழ்நாடு அரசு இன்னும் டீசல் விலை குறைக்கப்படவில்லை இதனால் அத்தியாவசிய பொருக்குழு விலை உயர்ந்திருக்கின்றது பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதோடு இன்றைக்கு விலைவாசியும் கடுமையாக உயர்ந்து இருக்கின்றது வேலைவாய்ப்பு குறைந்திருக்கின்றது மக்களுக்கு செலவு அதிகரித்து வருமானம் குறைந்திருக்கின்றது செலவு அதிகரித்திருக்கின்றது மக்கள் கடுமையாக பாதிக்கட்டு அரிசி ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய் விலை உயர்ந்திருக்கின்றது மளிகை சாமான்கள் நாற்பது சதவீதம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் இன்றைக்கு காவிரி நதி நம்முடைய ஜீவ நதி இருபது மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குவது காவிரி நதி நீர் அதோடு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அணையிலிருந்து கர்நாடக அரசு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட டீம்ஸ் தண்ணீர் காவிரியில் நமக்கு திறந்துவிடப்பட வேண்டும் ஆனால் இந்த ஆண்டு விடியா திமுக அரசு சரியான முறையை அணுகாத காரணத்தினால் உச்ச அளித்த தீர்ப்பின்படி கர்நாடக அரசு காவிரியில் நமக்கு தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை இதனால் டெல்டா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக்கிறார்கள் அங்கே பாசனம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது தண்ணீர் இல்லாத காரணத்தினால் அதோடு கர்நாடகத்தில் ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கம் அணை கட்டி தீர்வோம் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இதற்கு முன்பு ஆட்சி செய்த கர்நாடகத்தில் ஆட்சி செய்த பாரத ஜனதா அரசும் மேகதாது அணை கட்டி தீர்வோம் என்று சொல்லிக் சொல்லிக்கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு தேசிய கட்சிகளுமே மாறி மாறி கர்நாடகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் மேகதாதனை கட்டி தீர்வோம் என்று இரண்டு கட்சிகளும் ஒரே எண்ணத்தின் அடிப்படையில் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள் மேகதாதனை அணை கட்டப்பட்டுவிட்டால் தமிழ்நாடு பாலைவனம் ஆகிவிடும் குடிவு பிரச்சனை கடுமையாக வந்துவிடும் ஆனால் இன்றைய அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த மேகதாது அணை கட்டுவது குறித்து கர்நாடகத்தில் ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கம் பல்வேறு ஊடகத்திலும் செய்தித்தாளே வெளியிட்டும் கூட அதற்கு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை அண்மையில் தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசிடமிருந்து ஒரு மூன்று டீம்ஸ் தண்ணீர் காவிரியில் திறந்துவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கையை கர்நாடக அரசு நிராகரித்தது மட்டுமில்லாமல் கர்நாடகத்திலிருந்து கர்நாடக அணையிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட காவிரியில் திறந்து விட மாட்டேன் என்று ஆவண ஆவண ஆணவ பேச்சில் இன்றைக்கு அங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தெரிவித்தது கண்டிக்கத்தக்கது அதை கூட தமிழ்நாட்டில் ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லை அதற்கு காரணம் இன்றைக்கி காங்கிரஸும் திமுகவும் இந்திய இந்திய கூட்டணியில் அங்க வைக்கின்றது அந்த கூட்டணிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கூட்டணியில் பிரச்சனை வந்துவிடும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதுக்கு எந்த கருத்தும் தெரிவிக்காதது கண்டனத்துக்குரியது அதோடு தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய முதல் தலைமுறை வாக்காளர் மாணவர்கள் பெண்கள் இளைஞர்கள் இந்த தேர்தலிலே வாக்குச்சாவடிக்கு வந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் அதோடு மத்திய மாநில அரசுகளைப் பற்றி இன்றைய இளைஞர்கள் வாட்ஸ்அப் மற்றும் வலைதளங்கள் ட்விட்டர் ஃபேக்ஸ் ஃபேஸ்புக் போன்ற வலைதளங்களில் இன்றைக்கு இந்த ஆட்சியாளருடைய குறைபாடுகளை தெரிவித்து வருகின்றார்கள் ஆகவே இளைஞர்கள் மாணவர்கள் பெண்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு அதோடு சில பத்திரிகைகளும் சில ஊடகங்களும் வேண்டுமென்றே திட்டமிட்டு மத்திய மத்தியில் ஆளுகின்ற பாரத ஜனதா அரசை அழுத்தி தீர்க்கும் மாநிலத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை அழுத்தி தீர்க்கும் இன்றைக்கு அடிபணிந்து அனந்த இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பின்னடைவு ஏற்படையைப் போல பொறுத்து கருத்து கணிப்பை கருத்து கணிப்பு இல்லை அது ஒரு பொய்யான கருத்து திணிப்பை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள் அதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை நம்ம கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேர்தல் நேரத்தில் எறும்பைப் போல தேனீக்களை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி நம்முடைய வாக்கள் செல்லாமல் செதறாமல் பதிவைக்க வைக்க பாடுபட வேண்டும் நம்முடைய வெற்றி நிச்சயம் தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களெல்லாம் வெற்றி பெறுவோம் விலவங்கோடு இடைத்தேர்தலும் அதிமுக வெற்றி பெறும் நம்முடைய கூட்டணியும் வெற்றி பெறும் இல்லாமல் அதாவது தேர்தல் பத்திரம் வெளியிட்டிருக்கிறாங்க அதில் பாரதி ஜனதா அரசும் பாரதி ஜனதா கட்சியும் அதிகமான நிதியை பெற்றிருக்குது காங்கிரஸ் கட்சியும் அதிகமான நிதியை பெற்றிருக்குது திராவிட முன்னேற்ற கழகம் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதியை பெற்றுக்கிறது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்லைன் ரம்மி சூதாட்ட நிறுவனத்தினர் வந்து ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் நிதி கிடைத்திருக்கிறது அவர்கள் வந்து அடிக்கடி மாறி மாறி மத்திய அமைச்சர்கள் வந்து செல்கிறார்கள் ஆனால் மாநிலத்தில் இருக்கின்ற பிரச்சனையை உணர்ந்து அதற்கு தீர்வு காணால் இல்லை அது தெளிவாக தெரிகிறது தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கின்ற பொழுது தமிழக மீனவர்கள் பாதிக்கின்ற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கூடிய நிலைப்பாடு ஆகவே இப்படி தேசிய கட்சிகள்லாம் இன்றைக்கு மாநிலத்தை புறக்கின்ற புறக்கணிக்கின்ற காரணத்தினால்தான் மாநில உரிமைகள் பறிக்கப்படுகின்ற தான்

நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள் இவரெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்றபொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றது அதில் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது வேதனை அளிக்கின்றது இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை அதோடு இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள் பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது இப்பொழுது மட்டுமில்லை காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே தான் தொடர்ந்தது இன்றைக்கு மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றாண்டாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள் இதுதான் இன்றைய நிலவரம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய மின் உற்பத்தி இன்றைய தேவைக்கு போதுமானதாக இல்லை அதை மாநில அரசு மின் உற்பத்திக்கு தனி கவனம் செலுத்த வேண்டும் அதோடு மின்தடை ஏற்படாமல் அரசு பார்த்துக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு மின் தேவை என்பதை திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு மின் தேவை பூர்த்தி செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் ஆனால் திமுக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மின்தடை ஏற்படுவது தொடர்கதையாக இருக்கின்றது தேர்தல் நேரத்தில் ஆனால் ஒரு மாநில தலைவர் ஒரு கட்சியோட மாநில தலைவர் இன்னொரு எப்படி நான் ஏற்கனவே தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே தெளிவாக விட்டேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அளிக்க எவரும் பிறந்ததில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றி வைத்து பொன்விழா கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆட்சி முடிந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில்தான் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்து தேசிய அளவில் அதிகமான தேசிய விருதுகளை பெற்ற ஒரு அரசாங்கமாக தெரிந்தது திமுக அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி என்ற ஒரு கட்சி இருந்த இன்றைக்கு ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் நேரடியாக இல்லம் போய் சென்று கொண்டிருக்கின்றன இப்படி மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை அளிப்போம் என்பதை நினைப்பதெல்லாம் வெறும் கனவு விற்று வார்த்தையாகத்தான் பார்க்க முடியும் ஒருபோதும் அது நடக்காது அவர் தான் கட்சியை ஆரம்பிச்சுட்டாரு எப்படி போகும் இது கூட தெரியாம பேசுறாருன்னா அப்படி எப்படிப்பட்ட அரசியல்வாதின்னு நீங்களே புரிஞ்சுக்க ஏ எங்க கூட்டணியில் அனுவிக்கின்ற கட்சியெல்லாம் கட்சி மாதிரி தெரியலையா எங்க கூட்டணியில எங்களுடைய கூட்டணியின் எங்களுடைய கொள்ளிக்கு ஒத்த கட்சிகள் எங்களோட கூட்டணி வைத்திருக்குது தேமுதிக கூட்டணி வைத்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இடையிலேயும் புரட்சி தலைவி அம்மாவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற பொது போது தேமுதிகவோட கூட்டணி அப்போ அப்போது திமுக பெருவாரியான இடங்கள் வெற்றி பெற்றது தேமுதிகவும் பெருவாரியான இடம் இடங்கள் பெற்றது அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக வந்தது தேசிய முற்போக்கு திராவிடங்களும் எதிர்கட்சியாக வந்தது திராவிட முன்னேற்றங்கள் வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றது அதோடு எங்கள் கூட்டணியில் புதிய தமிழகம் புரட்சி பாரதம் எஸ்டிஐபி போன்ற கட்சிகளும் இணைந்து தான் இந்த தேர்தலை சந்திக்கின்றோம் இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம் மக்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் ஊடக நம்ப பத்திரிகையும் அதை பார்க்கத்தான் போயிருக்காங்க அதாவது இதை தான் நான் அடிக்கடி சொல்கிறேன் இப்போ கர்நாடகத்தில் என்ன நிலை நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடிகிறதா தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே நடைமுறைப்படுத்த மறுக்கின்றார்கள் அப்போ தேசிய கட்சியோட கூட்டணியிலிருந்து என்ன பயன் தமிழ்நாடு பாதிக்கின்ற பொழுது அதை சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து நின்றுதான் ஆக வேண்டும் நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொந்த காலிலே நிற்க வேண்டும் சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து நமக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதுதான் ஒரே ஒரு வழி சார் அப்போ தொங்கு பாராளுமன்றம் உங்களுடைய அது அந்த காலகட்டத்தில் பார்த்துக்கொள்ளலாம் அப்படி ஒரு நிலைமை வரும் என்று நீ கருதுகிறீர்களா சொல்லுங்க அப்படி ஒரு நிலைமை வருகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து உண்டான கருத்துக்களை நான் தெரிவிப்பேன் அனைவருக்கும் உட உடல்வர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி வணக்கம் तो मम्मी क्योंकि माँ के हाथ का खाना वॉट इज हेयर फॉर मी विच वन विच वन विच वन दी दिस वन देशन आईकॉन क्या वो तुम्हें हूं नंबर वन फैन न्यूटेला का नंबर वन फैन तो मैं हूं बट मेरे फैन नंबर वन है So, this one is for you guys. We're celebrating 60 years of spreading smiles. Pick a jar for yourself or your loved ones, scan the QR code, and stand a chance to win an exclusive Nutella jumper.